மின் கட்டணத்தை பதினோரு வீதத்தால் குறைக்க முடியும். பார்போமிட் வழங்க சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகரை போல் பதவி விலக வேண்டும். எம்பிக்களின் தகமை தேசிய மக்கள் சக்தியின் முதல் மாற்றம் என்கின்றார் நீதியமைச்சர். அனைவரின் ஆதரவையும் கோரும் புதிய சபாநாயகர். முன்னாள் ஜனாதிபதிகளின் இராணுவ பாதுகாப்பு நீக்கம், அரசாங்கம் அதிரடி நடவடிக்கை. இளம்பெண் கடத்தல் தேடுதலில் போலீசார். அனுர அரசுக்கு முகாமைத்துவ அனுபவம் போதாது, எதிரணி குற்றச்சாட்டு. அர்ச்சுனாவின் எம்பி பதவிக்கு ஆப்பு, உயர் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. தற்போதைய நிலைமைகளின் அடிப்படையில் பதினோரு வீதத்தால் மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் எரிபொருட்களின் விலைகளையும் மேலும் குறைக்க முடியும் என ஆணைக்குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ள மாற்று யோசனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் தயாரிக்கப்பட்டுள்ள மாற்று யோசனைகள் குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட மின் கட்டண திருத்த யோசனை, பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் மின் உற்பத்திக்காக வழங்கப்படும் எரிபொருளுக்கான விலை தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் குறித்த மாற்று யோசனை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி எட்டாம் தேதி வரை எழுத்து மூலமான கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதுடன் மாகாண மட்டத்தில் ஒன்பது அமர்வுகள் மூலம் வாய்மொழி கருத்துக்கள் பெறப்படவுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முன்மொழிவு தொடர்பான எழுத்துப்பூர்வ யோசனை குறிப்பிட்ட மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப முடியும். பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கும் பொதுமக்கள் தமது யோசனைகளை முன்வைக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு தபால் மூலமாகவும் முன்மொழிவுகள் சமர்ப்பிக்க முடியும். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு தற்போதுள்ள மின் கட்டணத்தை மாற்றமின்றி நடைமுறைப்படுத்த மின்சார சபை தற்போது முன்மொழிந்துள்ளது. பார்போமிட் வழங்குவதற்கு சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியது போன்று பதவி விலக வேண்டுமென முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் கலாநிதி பட்டம் தனக்கு இருக்கின்றது, அதனை தற்போது நிரூபிக்க முடியாது என்பதால் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். அது நல்லதொரு விடயம், அதை நான் வரவேற்கின்றேன். இதேபோன்று மற்றவர்களும் மற்ற மற்ற விடயங்களுக்காக விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம்தான். பார்போமிட் எடுத்தவர்களும் தாமாகவே விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம்.
விக்னேஸ்வரன் ஐயா தான் பார் பெர்மிட் கொடுத்துவிட்டேன் என தெரிவித்து அவர் தேர்தலில் போட்டியிடாமல் கொழும்புக்கு போய்விட்டார். ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய பார் பெர்மிட் கொடுக்கப்பட்டுள்ளது என்று அரசு அறிவித்துள்ளது. அதை சிபார்சு செய்தவர்கள் யார் என்ற தகவல் இன்னும் வரவில்லை. அந்த தகவல் வருகின்ற போது சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியமை போன்று விலக வேண்டும். அதனை சந்தோஷமாக வரவேற்போம் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமை பற்றி மக்கள் கேள்வி எழுப்புவதே முறைமை மாற்றத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிறந்த இடத்துக்கே தேசிய மக்கள் சக்தி கொண்டு வந்துள்ளது என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற இணையதளத்தில் எனது பெயர் கலாநிதி ஹர்ஷன என பெயரிடப்பட்டிருந்தது. அது தொடர்பில் என்னால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து நீக்கப்பட்டது. இது தொடர்பில் நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களத்தால் மன்னிப்பும் கோரப்பட்டிருந்தது. எனினும் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி எனக்கு எதிராக தீவிர பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நான் இருபத்தி ஐந்து வருடங்களாக சட்டத்தரணியாக செயல்பட்டுள்ளேன். ஒருபோதும் எனது பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டத்தை பயன்படுத்தியது கிடையாது. எனவே எப்படி கலாநிதி பட்டம் பயன்படுத்தப்பட்டது? என்னை அகௌரவத்துக்குட்படுத்துவதாகவும் எனது அரசியல் இயக்கம் மீதான நம்பிக்கையை சீர்குலைப்பதாகவும் எவரேனும் போலியான தகவலை உள்ளடக்கியுள்ளனரா என்ற சந்தேகம் எழுகின்றது. நாட்டின் நல்வாழ்வையும் மக்களின் அபிலாசைகளையும் பேதமின்றி நிறைவேற்றும் சிறந்த நாடாளுமன்றமாக இதனை உருவாக்குவதற்கு அனைவரினதும் ஆதரவை கோருவதாக புதிய சபாநாயகர் யகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். என்னை சபாநாயகராக நியமித்ததற்கு வாழ்த்துக்களை அனுப்பிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களின் அபிலாசைகள் மற்றும் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு முக்கியமான மற்றும் பொறுப்பு நாடாளுமன்றத்திற்கு முன்பை விட அதிகமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று கூற வேண்டும். அங்கு அரசியலமைப்பு சட்டம் மற்றும் நிலையற் கட்டளைகள், தீர்ப்புகள் மற்றும் சட்டத்தின் பல்வேறு விதிகளை கடைபிடித்து பொதுமக்களின் நலனுக்காக சட்டமன்றத்தின் சுமையான பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு சபாநாயகராக சுதந்திரமாகவும் பாரபட்சமின்றியும் பணிகளை நிறைவேற்றுவதற்கு நான் நியமிக்கப்பட்டுள்ளேன். அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு கட்சி எதிர்ப்புகளின்றி அனைத்து உறுப்பினர்களின் ஆதரவையும் எதிர்பார்க்கின்றோம். நான் இந்த உயர் பதவியை வகிக்கும் வரை மக்கள் பிரதிநிதிகளாகிய உங்கள் அனைவரினதும் உரிமைகளை பாதுகாக்க எனது முழு ஆற்றலை செலவிடுவேன். பாரபட்சமின்றி நாட்டின் நல்வாழ்வையும் மக்களின் அபிலாஷைகளையும் நிறைவேற்றும் சிறந்த நாடாளுமன்றமாக இந்த நாடாளுமன்றத்தை உருவாக்க உங்கள் ஆதரவை நான் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட முப்படைகளையும் அடுத்த வாரத்திலிருந்து விலக்கிக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு மதிப்பீட்டின் பிரகாரம் பாதுகாப்பு வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதிகளின் சார்பில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை பற்றிய தகவல்களையும் அமைச்சர் வெளிப்படுத்தினார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் சார்பில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை பற்றிய தகவல்களையும் அமைச்சர் வெளிப்படுத்தினார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக அரசாங்கத்தினால் பொதுமக்களின் பணம் செலவிடப்படுவதாகவும் அந்த தொகை ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவித்தார். இன்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு மற்றும் ஏனைய கடமைகளுக்காக அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்களும் இருநூற்றி இருபத்தி எட்டு ராணுவ வீரர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு நான்கு ராணுவ அதிகாரிகளும் அறுபது போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாவலர்களாக உள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக நூற்று எண்பத்தி எட்டு ஆயுதப்படை வீரர்களும் இருபத்தி இரண்டு போலீசாரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஐம்பத்தி ஏழு போலீசாரும் அறுபது ராணுவத்தினரும், சந்திரிகா பண்டாரநாயக்கவிற்கு அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்களும், ஹேமா பிரேமதாசவிற்கு பத்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் தற்போது பாதுகாப்புக்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த பதினொன்றரை மாதங்களில் அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாவை செலவிட்டது தொடர்பான தகவலை வெளிப்படுத்தினார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இரணைமடிச்சந்தி கனகாம்பிகை குளம் வீதியில் வைத்து இளம் பெண் ஒருவர் நேற்று மாலை ஆறு மணியளவில் கடத்தப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய குறித்த யுவதி கிளிநொச்சியில் உள்ள அழகுக்கலை நிலையம் ஒன்றில் பயிற்சி பெற்று வரும் நிலையில் கனகாம்பிகை குளம் பகுதியில் உள்ள வாடகை வீடு ஒன்றில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் வழமை போன்று குறித்த யுவதி கற்கை நெறியை முடித்துவிட்டு தான் தங்கியிருக்கும் இடத்துக்கு திரும்புகையில் வேன் ஒன்றில் சென்ற குழுவினர் அந்த பெண்ணை கடத்திச் சென்றுள்ளதாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த யுவதியின் கைப்பை மற்றும் தொலைபேசி ஆகியன கண்டெடுக்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்ற தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சரத் சமரவிக்ரம தலைமையிலான போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த யுவதியை கடத்திச் சென்றவர் யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவர் யுவதியின் முன்னாள் காதலன் என்றும் தெரிய வந்துள்ளது. அவர் யுவதியை யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதிக்கு கடத்திச் சென்றுள்ளார். கடத்தி செல்லப்பட்ட யுவதி திருமணத்துக்கு மறுப்பு தெரிவித்த வேளை யுவதியின் நண்பியை அழைத்த குறித்த குழு அந்த யுவதியை நண்பியின் கையில் பாரப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றது. இந்த நிலையில் அந்த நண்பி குறித்த யுவதியை கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். மருந்து பரிசோதனைக்காக அந்த யுவதி வைத்தியசாலையிலும் சேர்க்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்துக்கு முகாமைத்துவ ரீதியான இயலாமை ஏற்பட்டுள்ளது என்பது தெளிவாக தெரிகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். அதற்காக தேர்தலுக்கு முன்னர் இவர்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆட்சிக்கு வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மக்களின் அத்தியாவசிய பிரச்சினைகளுக்கு ஒரே நேரத்தில் நிவாரணம் வழங்கும் வேலை திட்டத்தில் தோல்வியடைந்துள்ளது. எனவே வாக்குறுதிகளை உடனடியாக நடைமுறைப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆட்சிக்கு வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரே நேரத்தில் நிவாரணம் வழங்குவோம் என்று கூறிய விடயங்களை இந்த அரசாங்கம் மறந்துவிட்டது போன்றே தெரிகின்றது. அரிசி மோசடியை நிறைவுக்கு கொண்டுவர ஆட்சி பலத்தை தருமாறே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கோரியிருந்தது. ஆனால் தற்போது நாட்டில் அரிசிக்கான பிரச்சினை இருக்கின்ற போதும் மக்களுக்கு நிவாரணம் கிடைத்தது போன்று தெரியவில்லை. வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் எதற்கு என்று வினவியவர்கள் இன்று மாற்று கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். புத்தாக்க அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கே இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றது. ஆனால் இறுதியில் அரிசிக்கும் தேங்காய்க்கும் மக்கள் வரிசையில் காத்திருக்கும் நிலைமையே ஏற்பட்டுள்ளது என்றார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என தெரிவித்து புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத்தினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த மனுவை ஜனவரி பதினைந்தாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்துமாறு நீதியரசர்கள் இன்று உத்தரவிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த பொது தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்புமனுவை சமர்ப்பித்ததாக மனுதாரர் கோரியுள்ளார். அரச சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது எனவும் தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் குறித்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியற்றதாக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.